Welcome to Praveena's Home Kitchen. இன்னைக்கு பருப்பு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். ஊற வச்சிருக்க பருப்போட இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் வலுவலுன்னு அரைக்காம ஒரு முக்கால் பதத்தை கரைச்சி எடுத்துக்காங்க. தண்ணி ஊற்றாம வலுவலுன்னு அரைக்காம இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பருப்பு முழுசா இருந்தாலும் பரவாயில்ல, அரைச்சாச்சு. இப்போ மாற்றிடலாம் பவுலில். நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சிருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஏற்றி விட்டீங்கன்னா கரைஞ்சிரும். வடை இப்போ ஒன் சைடு வேகும் வேகவும் அதை பரட்டி விட்டுருவோம். இப்போ ரெண்டு சைடு வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த வடையை எடுத்துடலாம். பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.